அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மூலிகை எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகையை நான் கலெக்ட் பண்ணவே 2 வாரத்துக்கு மேலவே ஆயிடுச்சு. நாங்கள் இந்த மூலிகை எண்ணெய் 8 வருஷமாக தலைக்கு போட்டுட்ருக்கோம். நல்ல ரிசல்ட்டு தருது. இப்போ நம்ம என்னென்ன மூலிகைன்றது நம்ம பார்த்துடலாம். தூது இலை சளி பிரச்சனை நீக்கும். தைலம் இலை தலை பாரத்தை குறைக்கும். ஆடாதோட இதுவும் சளி பிரச்சனை தான். ஆலம் விழுது முடியை உறுதியாக்கும். இலை தலைபாரம் தலைவலியை நீக்கும். கற்பூரவள்ளி முடியை கருமையாக்கும். இது வல்லாரை ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது பொடுதலை பொடுகை சரி செய்யும். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி முடியை கருப்பாகும். இது ஆடு தின்னாப்பாலை விஷத்தன்மையை முறிக்கும். இது கோபுரம் தாங்கி முடி வளர்ச்சி அதிகரிக்கும். வேப்பிலை கிருமி நாசினி. செம்பருத்தி இலை முடி ஷைனிங் ஆகும், வேர்க்கால் இறுகும். சீத்தா இலை ஆன்டி கேன்சர் தடுக்கும். கொய்யா இலை முடி வேர்க்கால் இறுகும். நுணா இலை ஆன்டி கேன்சர் தடுக்கும். மருதாணி விதை முடி கருமையாகும். வெத்தலை மூலிகைத்தன்மை சளி பிடிக்காது. அருகம்பில் குளிர்ச்சி. மாங்கொழுந்து வேர்க்கால் இறுகும். அம்மன் பச்சரிசி முடிக்கு நல்லது. தகரை சொட்டை மண்டையில் முடி முளைக்கும். துளசி பொடுகு வராது. முடக்கத்தான் தலைமுடி உதிர்வை தடுக்கும். கருவேப்பிலை முடி கருமையாக்கும். மறிக்கொழுந்து எண்ணெய்க்கு வாசனை தரும். முருங்கை இலை வேர்க்கால்கள் இறுகும். குப்பைமேனி கிருமி நாசினி. இலந்தை இலை எல்லா மூலிகை இலையும் இது வேலை செய்யும் சமமாக. கீழாநெல்லி காமாலை வராது, கல்லீரல் பலப்படுத்தும், கண் குளிர்ச்சி. வெள்ளை கரிசலாங்கண்ணி முடி கருப்பாகும். கற்றாழை முடி ஷைனிங் ஆகும். சின்ன வெங்காயம் முடி வளர்ச்சியை தூண்டும். நெல்லிக்காய் முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். இப்போ 5 லிட்டர் தேங்காய் எண்ணெய், 1 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், கற்றாழை இது மூணுமே ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுடணும். அதுக்கப்புறம் ஊற வச்ச நம்ம வெந்தயத்தையும் இந்த எண்ணெயில் போட்டுடணும். ஏன்னா இதெல்லாம் ஈரத்தன்மை உள்ளது. எண்ணெய் உடனே பொங்கி வரும், ரொம்ப நேரம் ஆகும் இது வேக. அதனால் இதை முதல்ல போட்டுடணும். அதுக்கடுத்தது நம்ம சொன்ன மற்ற இலைகள் எல்லாமே இப்போ ஒன்று ஒன்றா போடணும். நான் எண்ணெய் ஊற்றும் போது ஒரு 3 லிட்ரு தான் ஊற்றிருக்கேன். மீதி 3 லிட்ரு வச்சுருக்கேன். ஏன்னா மொத்த எண்ணெயும் ஊற்றணுன்னா ரொம்ப குடிச்சிட்டா மாதிரி தெரியும். நம்ம லாஸ்ட்டில் இதெல்லாம் போட்டுட்டு கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்காண்டி கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன்.
இது வெட்டி வேறு, முடிக்கு குளிர்ச்சியாகும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மீதி எண்ணெயை இப்போ ஊற்றியாச்சு. இது வந்து ஜடாமாசி, இது அதிமதுரம், இது வலம்புரி இடம்புரி காய், இது வேம்பாலப்பட்டை, இது மகிழம்பூ அது. அப்புறம் ஓமம், கருஞ்சீரகம், ஆளி விதை, வசம்பு, ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, கிராம்பு, பட்டை, மிளகு. இது எல்லாம் போட்டோன்னா நம்ம சளி பிடிக்காம இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் ஆவாரம்பூ, செம்பருத்தி போட்டுடலாம். அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஒரு 200 ml, பாதாமை இந்த மாதிரி பொடி செஞ்சு லாஸ்ட்டில் போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான், எண்ணெய் கொதிச்சிருச்சு. இதை 3 நாள் நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு தான் அப்புறமா நம்ம எடுத்து வடிகட்டணும். நல்லா பியூரான எண்ணெய் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.